Hi friends, good morning. ARP coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது 5 பைசா நாணயம், 1967, மும்பை மின்ட். காயின் இயர் 1967. Currency type 5 paisa. Country of origin India. Mint mark mix mint mark. Coin shape square. Coin material aluminium. Weight 1.5 gram. Width 22 mm, height 22 mm. இந்த காயின் நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் 50 ரூபாய் வரை coinbazaar.com போன்ற வெப்சைட் தளங்களில் விற்பனை செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து ஓல்டு காயின் பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி காயின் சேனல் வீடியோவை பார்க்கவும். இது போன்ற காயின்கள் உங்களிடம் இருந்தால் coinbazaar.com, ebay.com போன்ற வெப்சைட் தளங்களில் விற்பனையாளராக பதிவு செய்து உங்களிடம் இருக்கும் காயினை விற்பனை செய்து கொள்ளலாம். எங்களுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங்.